அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நம்பிக்கை கொண்டோரே, உங்களுடைய பொருட்செல்வமும் மக்கட்செல்வமும் அல்லாஹுவின் நினைவை விட்டு உங்களை திசை திருப்பிவிட வேண்டாம். திருக்குர்ஆன் அல் முனாஃபிகூன் அறுபத்து மூன்றாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பலர் பிள்ளைகளுக்காகவும் பொருளாதாரத்தை தேடுவதற்காகவும் தங்களுடைய வாழ்நாளையே அர்ப்பணிக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இன்னும் தெளிவாக சொல்லுவதாக இருந்தால் இரண்டும் ஒன்றோடொன்று சம்பந்தப்பட்டவை. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நோக்கமாக வைத்து பொருளாதாரத்தை தேடுதல் என்பதற்காகவே மார்க்கம் சொல்லக்கூடிய வணக்க வழிபாடுகளை கூட புறக்கணிக்கக்கூடிய நிலை பலரிடம் இருக்கிறது. அன்பானவர்களே, இது ஒரு ஆரோக்கியமான சூழல் அல்ல என்பதை அல்லாஹ் இவ்வசனத்தின் மூலம் விளக்குகிறான். பிள்ளைகளுக்காக முயற்சிப்பது, பொருளாதாரத்தை திரட்டுவது, இதுவெல்லாம் மார்க்கத்திற்கு எதிரான காரியங்கள் அல்ல. அதே நேரத்தில் மார்க்கம் நமக்கு கட்டளையிடக்கூடிய கொள்கை கோட்பாடு, வணக்க வழிபாடு ஆகியவற்றில் நாம் குறை வைத்து விடாமல் பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதையே அவை உங்களை அல்லாஹுவின் நினைவை விட்டும் திசை திருப்பிவிட வேண்டாம் என்ற வாசகத்தை கொண்டு அல்லாஹ் எச்சரிக்கின்றான். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.